ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundai Vernaங்க. இது ஒரு diesel வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. இதுக்கு முன்னாடி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட ஃப்ரண்ட் டயர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ரீசெண்டாக போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஒயிட்டில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ப்ரொஜெக்ட் ஹெட்லைட், ஃபாக் லேம்ப் எல்லாமே வந்துடுதுங்க. ஸோ டயர்ஸ் எல்லாமே அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர் அண்ட் பேக் பம்பரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இடங்கள்லாம் வந்துட்டு கலர்ஸ்லாம் போயிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவங்க ரெடி பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ sedan இல் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. காரில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துருங்க. மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் உள்ள வண்டி. அண்ட் அதர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் வரக்கூடிய audio system, automatic A C control, gear type பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலில் சிக்ஸ் ஸ்பீடு கியர் பொசிஷன் வந்துடுங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்டு இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் செட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நோட்டீஸ் மேட்டு எல்லாமே வந்துடுது. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் நல்ல தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க நம்ம வியூவர்ஸ். சென்னையிலேருந்து வந்துச்சுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் டுவெண்ட்டி ஃபோருக்கு மேலே கொடுக்குது மைலேஜ். ஸோ காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்கும். ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் லேக்ஸ்க்கு மேலே கிடைக்கும். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸும் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும். எடுக்கிறவங்க அப்படியே ஓட்டலாங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு அறுபது கேட்குது. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.